திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த ஸ்ரீ திரு தேவாரம் திருவாசகமும் தரச் செய்த நால்வர் பொற்றாடியும் உயிர்த்துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 12ஆம் திருமுறையாக பெரிய புராணத்தில் அப்பாலும் அடிச்சார்ந்தார் புராணம் சேக்கிழையம் பெருமான் அருளி செய்தது
தாம் திருமுறை பெரிய புராணம் சேக்கிழார் அருளி பெரிய புராணம்.
70 அப்பாலும் அடிசார்ந்தார் புராணம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்களும் இதை பார்த்து பயனடையணும்னு போடுறது. நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயர வழி பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருத்தொண்டர் புராணம் இரண்டாம் காண்டம். பத்தராய் பணிவார் சருக்கம் அப்பாலும் அடிச்சார்ந்தார் புராணம்.
பணிவார்க்கு சருக்கம் அடியார் சாமி
இதில் இரண்டே பாடல்கள் தான் கொடுத்துருக்காரு. இரண்டு பாடல்லையும் ஒரு பாடல் சுந்தரரை புகழ்ந்து பாடுறாரு. மூவேந்தர் thamil வழங்கு நாட்டுக்கு அப்பால் முதல்வனார் அடிச்சார்ந்த முறைமையோரும் நாவேய்ந்த திருத்தொண்ட தொகையில் கூறும் நல் தொண்டர் காலத்து முன்னும் பின்னும் பூவேய்ந்த நெடும் சடைமேல்
நாட்டுக்கு அப்பால் முதல்வனாக இருந்த முறைமைக்கு திருத்தொண்ட யோகம் தொண்ட காலத்து மேலும் செய்த அடம் தும்பை புதிய மதி நதி இனி வைத்த சேர்ந்து வெல்கொடியான் வெல்கொடியான் செப்பிய அப்பாலும் அடிசார்ந்தாராம் தாமே.
அடம்பு தும்பை புதிய மதி நதி இதழி பொருந்த வைத்த சேவேந்து வெல் கொடியான் அடிச்சார்ந்தார்கள் செப்பிய அப்பாலும் அடிச்சார்ந்தார் தாமே. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய துதி.
துதி.
செற்றார்தம்புறம் எரித்த சிலையார் செல்வ திருமுருகன் பூண்டியினில் செல்லும் போதில் சுற்றாரும் சிலை வேடர் கவர்ந்து கொண்ட தொகு நிதியின் பரப்பு எல்லாம் சுமந்து கொண்டு முற்றாத முளை உமையால் பாகன் பூத முதல் கணமே உடன் செல்ல முடியா பேறு பெற்றார் தம் கழல் பரவ அடியேன் முன்னை பிறவியினில் செய்த தவம் பெரியவாமே.
இளையார் செல்வ திருமுருகன் பூண்டியினில் செல்லும் போதில் சுற்றாரும் சிலை வேடர் கவர்ந்து கொண்ட தொகுநிதியின் பரப்பு எல்லாம் சுமந்து இந்த முளை உமையால் பாகன் முதல் உடல் செல்ல அடியேன் செய்த பெரியவாமே.
பாருங்க, சுந்தரரை எப்படி புகழ்ந்து பாடுறார் பாருங்க. அவர் செய்த முன் செய்த புண்ணியம், சிவபெருமானுடைய பூதப்படைகளில் முதல் படை அவரோட கூடவே அவருடைய செல்வத்தெல்லாம் சுமந்துக்கிட்டு போகிறாங்களாம்.
இருக்கு.
அப்படி அந்த உமையாளுடைய பாகன் பூத முதல் கணமே உடன் செல்ல முடியா பேறு பெற்றார் தம் கழல் பரவ அடியேன் முன்னை பிறவியினில் செய்த தவம் பெரியவாமே அப்படின்றார்.
முதல் தவம் பெரியவா
அந்த இடத்துல போகும்போது தான் வேடர்களை விட்டு அவருடைய பொன்பொருளை எல்லாம் கவர்ந்து செல்றார்.
பொருளெல்லாம் பறிச்சுட்டாங்க.
சொல்றார் பாருங்க, செற்றார் தம் புறம் எரித்த சிலையார் செல்வ திருமுருகன்.
பூண்டியில்
அங்க முருகப்பெருமான் திருமுருகன் பூண்டியில இருக்கிறார்.
செல்வ முருகன்
சிவபெருமானுடைய மகன் பூண்டியினில் செல்லும் போதில் சுற்றாரும் சிலை வேடர் கவர்ந்து கொண்ட தொகு நிதியின் பரப்பு எல்லாம் சுமந்து கொண்டு முற்றாத முளை உமையால் பாகன் பூதம் முதல் கணமே உடன் முடியா பேறு பெற்றார் தம் கழல் பரவ அடியேன் முன்னை.
செல்வ திருமுருகன் கோவில் கவர்ந்து கொண்டு தொகுநிதியின் கொண்டு முளை
அருமையான பாடலை பாடியிருக்கார் அவரை புகழ்ந்து. என்ன பேர் பெற்றாரோ இப்படி சுந்தரர் சொன்னதுக்கெல்லாம் சிவபெருமான் வராரே, என் பொருளெல்லாம் இப்படி திருடிக்கிட்டு போயிட்டே, நீ எதுக்கு இங்கே இருக்கிற, நீ பாதுகாக்காம அப்படின்னுட்டு பேசணுன்னே, எப்பா என் பிள்ளைய பாடுவேன்னு பார்த்தா இப்படி பண்ணியே, இந்தாப்பா இன்னும் கொஞ்சம் வச்சுக்கப்பான்னு சொல்லி நீ புகழ்ந்தது போகிறோம் அப்படின்னு கொடுத்து அமிச்சார்.
பண்ணி எல்லாம் நிறைய
சிவபெருமானை பாடலன்னா கூட கொஞ்சம் கம்னு இருந்துருவாராம். முருகப்பெருமானை பாடலன்னா அதை நான் மனப்பூர்வமாக நான் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் பணம் போட்டு வச்சுருந்தோம். அது திரும்ப வரும்போது எந்த தடங்களும் இல்லாமல் அது ஏற்ற இறக்கத்தில் போய்கிட்டே இருந்தது. அப்போ ஒருத்தர் வந்து சொன்னார், 10,000 முருகருக்கு கொடுமா அப்படின்னார். நான் புத்தியாக தான் நம்மளுக்கு. அப்போ நான் சிவபெருமான்லேயே ரொம்ப இதுவாக இருந்தேன். அதனால் எங்கள் அப்பாவுக்கு தான் நான் செய்யணுங்கிறேன், நீங்கள் முருகருக்கு கேட்குறீங்களேன்னு. அவ்வளோதான், 1,40,000 மறுநாளே அடிச்சிட்டான்.
போயிடுச்சா. 10,000 10,000க்கு 1,40,000 அப்பயே போயிடுச்சா. அன்னிலேருந்து எனக்கு வச்சு செஞ்சிட்டார். அதுக்கப்புறம் இப்போ எங்கள் அப்பா திருப்புகழ் பாடு, இவ்வளோ கஷ்டத்துலேயும் எங்கள் அப்பா என்னை காப்பாற்றிக்கிட்டு தான் இருந்தார் உடலை. இருந்தாலும் முருகப்பெருமானை நான் பாடாதது படிக்காதது நான் அவ்வளோவா இப்போ இது பண்ணுறதில்ல. அவருக்கு எனக்கு அதான் மௌன விரதம் உடஞ்சி போச்சே பங்காளிங்க தகராறுல அப்படின்ற மன வருத்தத்தில் நான் முருகர் மேலே அவ்வளோவா பாசம் இல்லாமல் இருந்துட்டேன். அது எனக்கு அவரால் நினைக்க முடியாது, என்னுடைய நேரம் நான் படணும்னு இருக்குது. அதுக்கப்புறம் என்னுடைய பணமெல்லாம் நாலா விதத்துலேயும் போய் முடங்கிடுச்சு. இப்போ முருகப்பெருமான் அதையெல்லாம் தூரு கலப்பி என்னுடைய பணத்தை எல்லாம் சிறுக சிறுக வாங்கி கொடுக்குறாரு. அது என்னுடைய முருகப்பெருமானால் தான் வராதுன்னு இருக்கிற பணமெல்லாம் இப்போ எனக்கு வந்து சேருது. அந்த மாதிரி முருகப்பெருமானை பாடலன்னா சிவபெருமானுக்கு கோபம் வருமா? அதனால் முருகப்பெருமானை பாடினா சிவபெருமானுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. அந்த ஆரூரம் அள்ளி கொடுப்பான், வாங்கிக்கலாம்.
மகிழ்ச்சி.
வாங்க இப்போ நம்ம அப்பாலும் அடிச்சார்ந்தார் புராணத்தை வரலாறு மூலம் பார்ப்போம். வரலாறு மூலம் பார்க்கலாம்.
ரெண்டு பாட்டு
சேக்கிழார் அருளிய பாடலில் பார்த்துட்டோம். இப்போ நாம் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய திருத்தொண்டர் தொகையில்
அதில் அடியர்
அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன்னு இவங்க இடம்பெற்றிருக்கிறாங்க. இந்த அப்பாலும் அடிச்சார்ந்தார் என்ன செய்தாங்கன்னு பார்க்கலாம். சேர சோழ பாண்டியர்களது Tamil நாட்டுக்கு அப்பாற்பட்ட நாடுகளில் உள்ள
பாட்டுக்கு சேர்ந்தவர்கள்
இறைவரடி சேர்ந்தவர்களும் சுந்தரரால் திருத்தொண்டர் தொகையில் போற்றப்பட்ட அடியார்களின் காலத்திற்கு முற்பட்ட அடியார்களும் பிற்பட்ட அடியார்களும் சிவனார் அடி சார்ந்தவர்கள். அவர்கள் எல்லாரும் அப்பாலும் அடிச்சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ வாழறவங்க மட்டும் இல்லை, இதுக்கு அப்புறம் வரப்போகிறவங்களும் இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் எல்லா அடியாருக்கும்
அடியாருக்கும்
தெரிவித்து பாடுறார். அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். இப்போ இருக்கிற அடியார்களுக்கும் நான் அடியேன், இதுக்கப்புறம் வரப்போகிறவங்களுக்கும் அதுக்கு இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கும் எல்லாருக்கும் நான் அடியேன்னு அருமையாக பாடுறாரு. இது சுந்தரமூர்த்தி நாயனாரால் திருத்தொண்டர் தொகையில் அப்பாலும் அடிச்சார்ந்தார் புராணம்.
இந்த 63 நாயன்மார்கள்ன்றது நம்ம சொல்லும்போது இப்போ நிறைய பேராக வந்துட்டாங்க. மொத்தம் இதில் வந்து 77 அடியார்கள், 77 அடியார் வராங்க. இதே 78 வெள்ளானை சுருக்கம் அவர் கடைசியாக கைலாயம் போகிறது. இந்த மாதிரி இவ்வளோத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்னும் முடியும் தருவாயில் வந்துட்டோம். இதையெல்லாம் கேட்கறது உங்களுக்கு பெரும் பாக்கியத்தையும் புண்ணியத்தையும் கொடுக்கும். இதையெல்லாம் கேளுங்க, பாருங்கள். கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும் நல்ல ஆதரவு கொடுக்குற என்னுடைய பார்வையாளர்களுக்கும்
எல்லாருக்கும் வியூவர்ஸ்க்கு
என்னையும் ஒரு பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றுவித்த என் பெருமானுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நல்ல ஆதரவு கொடுங்க, மென்மேலும் உங்கள் ஆதரவை அள்ளி கொடுங்க, கிள்ளி கொடுக்காதீங்க. இதையெல்லாம் கேளுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட கர்மாக்கள் விலகி நல்ல கர்மாக்கள் உருவாகும். என்ன கெட்ட கர்மா போய் நல்ல கர்மா வருமா? எப்படி வரும்? அது சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு ரூபா சம்பாதிக்கிறோம்னா அந்த ஒரு ரூபாய்க்கு என்ன வாங்கலாம்? நல்ல பொருள், நல்ல பண்டமோ ஏதோ வாங்கி வயிற்றுக்கு சாப்பிட்டோம்னா அது நல்ல செலவு. இல்லை பூஜைக்கு பொருள் வாங்கணும்னா அது நல்ல செலவு. அந்த ஒரு ரூபாயும் எடுத்து போய் மாத்திரை வாங்கி தரணும்னா அது நல்ல செலவா? இல்லை. நோயே வரக்கூடாது. இந்த நோய் வரக்கூடாதுன்றதுக்கு இறைவனுடைய திருவருள் வேணும். ஆகையினால அந்த ஒரு ரூபாயில் 10 பைசா ஏழைகளுக்கு தானமாக கொடுங்க, 90 பைசா நீங்கள் சாப்பிடுங்க. அந்த மாதிரி ஒரு வழி வச்சுக்குங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம வாழ்ந்தோம்னா நம்மளுக்கு நிறைவே தரும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
சேக்கிழார் பெருமான் பெருமான் திருவடிகளே
சேக்கிழையம் பெருமான் திருவடிகளே போற்றி போற்றி. சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி போற்றி.